அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள். குழந்தையின் உருவாக்கம். குழந்தைகள் பொதுவாகவே ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு வயதுக்கேற்றாற்போல் அதன் உருவாக்கம் மாறுபடும். உதாரணமாக நாம் அனைவரும் அறிந்தது போலவே ஒரு குழந்தை பிறந்ததும் அதனுடைய முதல் உருவாக்கம் சப்புவது, உரிவது. அது கை கொடுத்தாலும் சப்பும், தாயின் மார்பை கொடுத்தாலும் சப்பும், வேற எதை கொடுத்தாலும் அதுதான் முதல் உருவாக்கம். அந்த உருவாக்கத்திலிருந்து ஆரம்பித்து குழந்தையின் மற்ற அனைத்து உருவாக்கமும் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக படிப்படியாக ஒவ்வொரு மாதத்திலும் அடுத்தடுத்த வருடத்திலையும் வந்து கொண்டே இருக்கும். இந்த சமயத்தில் நம்முடைய பங்கு என்ன? பெற்றோராகிய நீங்களும் மருத்துவராகிய நாங்களும் எங்களுடைய பங்கு இதில் மிக முக்கியமானது. அதிலும் உருவாக்கத்தை அந்தந்த நேரத்தில் அந்தந்த சமயத்தில் சரியாக கண்டுபிடித்து அதில் என்ன குறைபாடு உள்ளது, என்ன பிரச்சனைகள் உள்ளது, அதுக்கு என்ன தீர்வு என்பதை பெற்றோரும் மருத்துவரிடம் ஆலோசிக்க வேண்டும். மருத்துவரும் அதே நேரத்தில் அதை சரியாக கண்டுபிடித்து பெற்றோரிடம் சொல்லி அதுக்குண்டான தீர்வை பெற்றோருக்கு சொல்லித்தர வேண்டும். இதில் என்ன மாறுபடும் என்று எடுத்தால், குழந்தை பிறந்ததிலிருந்து 3 மாதத்திற்குள் முகம் பார்த்து சிரிக்க வேண்டும். 5 மாதத்திற்குள் குழந்தை கமர்க வேண்டும். 9 மாதத்திற்குள் குழந்தை தானாக எந்திரித்து உட்கார வேண்டும். குழந்தை அதன் பிறகு பிடித்து நிற்க வேண்டும், பிடித்து நடக்க வேண்டும், பிடி இல்லாமல் வாக் பண்ண வேண்டும், அதுக்கு பிறகு ஓட வேண்டும், படியேற வேண்டும், சைக்கிள் ஓட்ட வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக மோட்டார் மைல்ஸ்டோன், ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றாக மாறுபடும். சில குழந்தைகள் இதில் டிலேட் மைல்ஸ்டோன்ஸ் என்போம். இந்த விஷயங்கள் தாமதப்படலாம். எந்தெந்த குழந்தைகள் தாமதப்படும் என்றால், பொதுவாக ப்ரீடெர்ம், அதாவது குறை மாத குழந்தைகளுக்கு இது தாமதப்படும். சில குழந்தைகள் எடை குறைவாக பிறந்திருக்கும். நாங்கள் ஸ்மால் ஃபார் டேட் என்று சொல்லுவோம், IUGR என்று சொல்லுவோம். பிறகு வேற ஏதாவது ஜெனட்டிக் பிரச்சனைகள் உள்ள குழந்தைகளுக்கு இது பொதுவாக தாமதப்படலாம். இது இல்லாமல், நான் சொன்ன பெத்தலாஜிக்கல் கண்டிஷன்ஸ் இல்லாமல் இப்போதைக்கு சில சைக்கலாஜிக்கல் கண்டிஷன்ஸும் இதில் சேர்ந்து வருகிறது. இதில் முக்கியமாக பார்த்தீர்களானால் தாய் தந்தையின் வளர்ப்பு. ஒரு குழந்தை தானாக வளர்கிறது என்று வைத்துக் கொள்வோம்.
அது நான் சொன்ன எல்லா உருவாக்கங்களும் வரும். நாம் எப்படி வளர்க்கிறோம், நர்ச்சரிங் த கிட்ஸ் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். நர்ச்சரிங் இதில் மிக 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 முக்கியம். அதாவது ஒரு குழந்தையை தாயும் தந்தையும் எந்த அளவிற்கு அதுக்குண்டான உருவாக்கங்களை கரெக்டாக பார்த்து எடுத்து வளர்த்து கொண்டு வருகின்றனர் என்று சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுல முக்கியமா ஒரு குழந்தை மற்ற குழந்தையுடன் கம்பேர் பண்ணாமல் நம்ம குழந்தையோட உருவாக்கம் சரியாக இருக்கிறதா, நாம தரும் அதீத அன்பாலையும் அவசியமற்ற செல்லத்தினாலையும் தேவையற்ற பொருள் இது பண்ற சொல்றதுனாலையும் எதெல்லாம் மாறுபடுகிறது. அதில் மிக மிக முக்கியமானது தற்போதைய விஷயங்களில் இன்றைய காலத்தில் phone, tablet, computer, TV, cartoon screen மிக ஆபத்தான விஷயங்கள். நாம ஏதோ நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம குழந்தைக்கு இதெல்லாம் ஆப்ரேட் பண்ண, ஒரு குழந்தை போன் எடுத்து பாட்டை போட்டு தானா அதுவே ஆப்ரேட் பண்றது பெருமையை நினைச்சிட்டு இருக்கோம். நோ, அது மிக மிக மோசமான விஷயம். ஏனென்றால் ஒரு குழந்தை மனிதனோடு உரையாடுவதோ மனிதனோடு பேசுவதோ வேறு, ஒரு மெஷினோடு பேசுவதோ ஒரு ஸ்கிரீனோடு பேசுவதோ ஒரு ஸ்கிரீனோட உரையாடுவதோ வேறு. என்ன ஆகிறது என்றால் ஒரு வயதுக்குள் உங்கள் குழந்தையின் மூளை அபரீதமான வளர்ச்சி அடையும். 2 வயதில் மூளை வளர்ச்சி முழுமையாக முடிவரும். கிட்டத்தட்ட பில்லியன்ஸ் ஆஃப் நியூரான்ஸ் சொல்லுவோம். Billions of neurons and connections அந்த 2 வயதிற்குள் குழந்தையின் மூளை வளர்ச்சி முழுவதாக தீர்வாகிவிடும். அடுத்த அடுத்த உள்ள வளர்ச்சிகள் இல்லை, அதுக்கு பேர் ப்ரூனிங். இது 5 வயது வரை. அந்த ப்ரூனிங் என்ன என்றால் ஒரு குழந்தை 2 வயதிலிருந்து 5 வயதிற்குள் எதெல்லாம் நல்லது எதெல்லாம் கெட்டதுங்கிறத அந்த நியூரான்ஸே பிரிச்சுக்கும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிடணும், இதெல்லாம் நம்ம விட்டுறணும்னு சொல்லிட்டு நியூரான்ஸ். அதனாலதான் 5 வளையாது 50 வளையாதுன்னு சொல்லிட்டு பழைய காலத்துல நம்மள்ட்ட சொல்லியிருப்பாங்க. காரணம் இந்த ப்ரூனிங் தான். அந்த ப்ரூனிங் அந்த குழந்தை என்னெல்லாம் பார்க்குதோ அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கும். ப்ரூனிங்ல என்னெல்லாம் விடுதோ அதெல்லாம் விட்டுரும். தற்காலத்துல என்ன நடக்குதுன்னா இது ப்ரூனிங்ல பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் பண்றது. இந்த கேட்ஜெட் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எடுத்து ஐபேட்ல இருந்து சாதாரண டேப்லெட்ல இருந்து டிவி நம்ம பார்க்கிற பெரிய ஸ்கிரீன்ல இருந்து குழந்தைங்களை மிகவும் பாதிக்கப்படுற விஷயம் இந்த ப்ரூனிங். இந்த ப்ரூனிங்ல குழந்தை இதுல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அட்வான்டேஜா எடுத்துக்கிறது, மற்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே தள்ளி வைக்குது. உதாரணம், மற்ற விஷயங்கள் என்ன, நம்ம அன்றாட வேலைகள், வீட்டில் நடக்கிற சாதாரண விஷயங்கள், குழந்தை அதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது இல்ல, பெற்றோரும் அதை கணக்கில் எடுக்கிறது இல்ல. என் குழந்தை நல்லா படிச்சா போதும், டிகிரி வாங்கினா போதும், பெஸ்ட் யூனிவர்சிட்டி இருந்தா போதும், கராத்தே கத்துக்கிட்டா போதும், ஸ்விம்மிங் தெரிஞ்சா போதும், ஆல் அதர் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் தெரிஞ்சா போதும். சமீபத்துல என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க.
அவங்களோட 10 வயசு பையனை என்கிட்ட கொண்டு வந்தாங்க. வயசு ஆக்சுவலாக முதல்ல தெரியல. வந்தவுடனே என்னம்மா கம்ப்ளைண்ட், வேற கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது அவங்களுக்கு. அந்த பையனுக்கு வந்து 2-3 நாளாக சளி, காய்ச்சல், த்ரோட் பெயின், தொண்டை வலிலாம் இருந்தது. பார்த்துட்டு அப்புறம் பேசும்போது கொஞ்சம் நல்ல சகஜமாக பேசுகிற பேஷண்ட்டுங்கிறதுனால, இல்லை சார் எப்படி மார்க் இல்லை சார் எல்லாம் படிக்கிறான், நல்லா பண்ணுறான் சார், ஸ்கூலுக்கெல்லாம் போகிறான், is very good and achievements எல்லாம் நல்லா பண்ணுறான், எல்லாம் செய்கிறான். பட் ஆனால் அவன் ஷூ லேஸ் கூட அவன் கட்ட மாட்டேங்கிறான் சார், தலை கூட சீவ மாட்டேங்கிறான், அது கூட நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. 10 வயசு ஆயிருக்கு சார், இந்த பொறுப்பு உள்ள சட்டை பட்டன் கூட ஒழுங்கா போட மாட்டேங்கிறான், மாத்தி போட்டுக்கிறான்னு சொல்றாங்க. அப்போ நான் அவனை பார்த்து பேசும்போது அந்த பையன்கிட்ட கேட்டதுக்கு அம்மா எல்லாம் பண்றாங்க சார், நான் எதுக்கு பண்ணணும்னு அவன் சொல்றான். இது இவ்வளவு பெரிய கேப் இருக்கு. அம்மாவோட இது சிந்தனை என்ன, பையன் இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறான். பையன் சிந்தனை என்ன, அம்மா எல்லாம் செய்யறாங்க சார், நான் ஏன் செய்யணும்? Very very simple. இந்த கேப் ஃபில் பண்ண வேண்டியது நிச்சயமா பெற்றோர்களும் கூட இருக்கிற உற்றார்களும் மட்டும்தான். அங்க என்ன நடக்குதுன்னா, நாம வந்து குழந்தைய இன்னும், அதாவது 10 வயசான குழந்தை இன்னும் அந்த குழந்தைய சிம்பிளா எல்லாம் செய்யறதுக்கு நாம ரெடியா இருக்கோம். அந்த குழந்தையோட இண்டிவிஜுவாலிட்டி அதுல முக்கியமா அஃபெக்ட் ஆகுது. அந்த இண்டிவிஜுவாலிட்டி அஃபெக்ட் ஆகும்போது என்ன பாதிப்புகள் வரும், நாளைக்கு அந்த குழந்தை இண்டிவிஜுவாலிட்டி எல்லா இடத்துலயுமே பாதிப்பு வரும். சிம்பிளா சொல்ல போனா அவனோட ரெகுலர் ஹேபிட்ஸ். இதுல முக்கியமான விஷயம், அந்த பையனுக்கு கான்ஸ்டிபேஷன் வேற, மலச்சிக்கல். மலச்சிக்கல்ங்கிறது வந்து முக்கியமான காரணம். இந்த மாதிரி அவனோட டெய்லி ருட்டீன்ஸ் அவனாலே பார்க்க முடியல. அது கூட அவனுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. 3 days once தான் அவன் மோஷன் போறான்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இது பாதிப்பு பாத்தீங்கன்னா மூளை நரம்பியல் சம்பந்தமா இருந்து உடல் மூலமா சம்பந்தமா வரக்கூடிய பாதிப்புகளும் மிக மிக அதிகம். இதுல என்ன பிரச்சனைனா, இது நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கா, வெளிநாட்டுல இது இருந்ததா, வெளி மாநிலங்கள் இருக்கா? இன்னைக்கு நிலைமையில எல்லா இடத்துலயுமே இது இருக்கு. பொதுவாகவே ஒரு சில காரணங்களால ஒரு சில இடங்கள்ல இல்லாம இருக்கலாம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிற இடத்துல இது முக்காவாசி இருக்காது. அவங்கவுங்களோட வேலையை அவங்கவுங்களுக்கு பிரிச்சு கொடுக்கிற இதா வரும். அதே நேரத்துல நியூக்ளியர் ஃபேமிலியை நம்ம மாறணும். இப்போ என்ன ஆகுது, சப் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுது. நியூக்ளியர்ல இருந்து சப் நியூக்ளியர் ஃபேமிலி, அதாவது அப்பா அம்மா தனியா இருக்காங்க, குழந்தைகள் தனியா விடப்படுறாங்க. அது ஒரு மிக எப்படி சார் விடப்படுறாங்க? தனியா ஸ்கூலுக்கு ஒரு கார்ல டிரைவரோட குழந்தைங்க போகுது. நாங்கெல்லாம் படிக்கும்போது, நாமெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கே தெரியும், ஸ்கூல்ல படிக்கிற 4-5 பேர் சேர்ந்து தான் ஸ்கூலுக்கும் போவோம், 4-5 பேர் சேர்ந்து தான் ஸ்கூலுக்கும் வருவோம், வேன்ல போவோம், செப்பரேட் ஒரு ஆட்டோ இருக்கும், அதை சேர்ந்து போவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாரும் சொல்ல வரல, அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா மெஜாரிட்டி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வெளியே நூத்து கணக்குல கார் நிற்கும். நான் படிக்கும் போதெல்லாம் அப்படி கிடையாது. கார்லாம் ஒரு கார் வந்தாலே பெரிய விஷயம், வாய்ப்பு வந்து நாங்க பார்ப்போம் கார் வந்தது ஸ்கூலுக்கு. இன்னைக்கு அது கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. குழந்தைங்களோட இண்டிவிஜுவாலிட்டியும் பியர் குரூப்போட இதுவும் குழந்தைங்க மற்றவங்க காட்டக்கூடிய பரிவும் அன்பும் எல்லாமே இதுல முற்றிலும் மாறும். நாளைக்கு இந்த குழந்தை எந்த ஸ்டேஜ்ல போனாலும் அவனோட இண்டிவிஜுவாலிட்டி அதிகமா பாதிக்கப்படும். அதனால அவனுக்கு என்ன பிரச்சனைகள் வரலாம்? முக்கியமா ஆட்டிசம்ங்கிற பிரச்சனை, ADHD, attention deficit hyper டிசார்டர்ங்கிற பிரச்சனை, அவனால் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, பைபோலார் டிசார்டர்ங்கிற ஒரு இஷ்யூஸ், இது எல்லாமே இந்த குழந்தைகளுக்கு வரலாம். நாளடைவுல அவனால எதையுமே தன்னிச்சையா முடிவெடுக்காம, அவன் முடிவெடுக்க முடியாம, அதனால வர்ற பிரச்சனைகள் அதை சமாளிக்க முடியாம பல குழந்தைகள் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணங்கள் அவனை தன்னிச்சையா விட்டு டிவி பார்க்க வச்சு, ஸ்கிரீன் பார்க்க வச்சு, கேட்ஜெட்ஸை கொடுத்து கெடுத்ததுதான் முக்கியமான காரணம்.